ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS, mala shan DIVINE healing, நம்ம அம்மா சமையல். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான HERBAL டிப்ஸு, SPIRITUAL tips, அதோடு இல்லாமல் சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள், உங்களுக்கு தேவையான HERBAL PRODUCTS எல்லாமே அதில் இருக்கும். ரொம்ப உபயோகரமாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வரத்துக்கு டிப்ஸ் இருக்கும். ஓகேங்களா? எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லலான்னு இருக்கேன். அதாவது வந்து நம்மளுடைய நிறையா பேருக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணுவாங்க, கஸ்டமர்ஸே வரமாட்டாங்க. எதுக்குன்னே தெரியாது. நம்மக்கிட்ட மட்டும் வரமாட்டாங்க. பக்கத்து கடையில் படுத்து அப்படியே அலமோதுவாங்க, நம்மக்கிட்ட வரவே மாட்டாங்க. இது வந்து கஸ்டமர்ஸ் நிறையா வரத்துக்கான ஒரு சின்ன டிப்ஸு. நீங்கள் என்ன பண்ணுங்கள், வியாபாரம் செய்கிற இடத்துல 4 மண் குடுவை எடுத்துக்கோங்க. ஒன்று மேலே ஒன்று வச்சுக்கலாம். கருப்பு எள்ளு ஒன்றுத்தில், இன்னொன்றுத்தில் வந்து கடுகு, அதுக்கப்புறம் பார்லி, அதுக்கப்புறம் உளுந்து. இது வந்து ஒன்று ஒன்றுத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு இதுக்கு ரெட்டு கலர் துணி இருக்குது பார்த்தீங்களா, அதால் இல்லைன்னா வெள்ளை துணி, அதால் அந்த குடுவையோட வாயை வந்து கட்டிடுங்க. ஒன்று ஒரு குடுவையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு அந்த வியாபாரம் செய்கிற இடத்துல எல்லார் கண்ணிலையும் படுற மாதிரி ஒரு இடத்துல வச்சுடுங்க. இது நீங்கள் பார்த்துட்டே இருங்களேன், உங்களுக்கு வந்து கஸ்டமர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருப்பாங்க. கஸ்டமர்ஸ் வந்த பிறகு பிடிச்சிக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. அதை வந்து கஸ்டமர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வருஷம் கழித்து அந்த குடுவையெல்லாம் எடுத்து ஓடுற தண்ணியில் விட்டுட்டு திருப்பி ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோங்க. புரிஞ்சது இல்லை? கருப்பு எள்ளு, உளுந்து, ஒன்றுத்தில் உளுந்து, ஒன்றுத்தில் கருப்பு எள்ளு, ஒன்றுத்தில் பார்லி, ஒன்றுத்தில் கடுகு. இது நாளையும் வரிசையாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வச்சுருந்தீங்கன்னா போதும். நிறையா 1 கிலோலாம் போடணும்னு அவசியம் இல்லை. சின்ன சின்ன குடுவை போதும். இதை வச்சு பாருங்கள், நல்ல பலன் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக பொருட்களோ HERBAL ப்ராடக்ட்ஸோ தேவையாக இருந்தால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.